அது ஒரு பெரிய காடு. அதுல ஒரு மரத்துல ஒரு பேய் வாழ்ந்திருந்தது. அது பகல்ல பொண்ணா மாறி அழகான பெண்களுக்கு மேக்கப் போட்டு அவங்களையும் பேயா மாத்திக்கிட்டு இருந்தது. அது ஒரு நாள் பகல் நேரத்துல சுமித்ராங்கிற பொண்ணு கிட்ட போய், மேடம், உங்களுக்கு நான் ஃப்ரீயா மேக்கப் போடுறேன். எதுக்குன்னா என்னோட ப்ராடக்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பிராக்டிக்கலா அவங்களுக்கு செஞ்சே காமிச்சு மார்க்கெட் பண்றேன். உங்களுக்கு ஓகேனா உங்களுக்கு நான் மேக்கப் போட்டு உங்க முகத்தை இன்னும் அழகா மாத்துவேன். அதுக்கு சுமித்ரா, ஓ அப்படியா, அப்படின்னா வாங்க மேடம், எனக்கு மேக்கப் போடுங்க, உங்க ப்ராடக்ட்ஸ் நல்லா இருந்ததுன்னா நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னா. அதுக்கு அவ சரி மேடம் அப்படின்னு சொல்லி அவளுக்கு மேக்கப் போட்டான். மேக்கப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சுமித்ரா தன்னோட முகத்தை கண்ணாடியில பார்த்து, வாவ், ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க மேடம். இந்த மேக்கப் ப்ராடக்ட்ஸ் மூலமா நீங்களும் சிம்பிள் மேக்கப் போட்டுக்கலாம். இதோட விலை கூட ரொம்ப குறைவுதான் அப்படின்னு சொன்னா. அதுக்கு அவ சரி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ வாங்கிக்கிட்டு பணத்தை கொடுத்து அனுப்பி விட்டா. காசை வாங்கிக்கிட்டு வெளியில வந்த அவ பேயா மாறி <laughs> அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிடுச்சு. அன்னைக்கு ராத்திரியாச்சு. சுமித்ரா தன்னோட ரூம்ல கண்ணாடிய பாத்துக்கிட்டே, ஆஹா, இந்த உலகத்துல என்னை விட அழகான பொண்ணே இல்ல, என் அழகுக்கு யாருமே இணை இல்ல அப்படின்னு சத்தமா சிரிச்சுக்கிட்டு பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இந்த ராத்திரி வேளையில ஏன் இவ கத்துறான்னு அவளோட வீட்டுக்காரர் வந்து பாக்கும்போது கண்ணாடியில அவ முகத்தை பார்த்து பயந்து போயிட்டாரு. ஏன்னா அவ முழுசா பேயா மாறி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவ அவளுக்கு என்ன ஆச்சுன்னு கவலைப்பட்டு அவ கிட்ட போய்,
சுமித்ரா, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி எல்லாம் வினோதமா நடந்துக்கிற?
எனக்கு என்னாச்சு? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். மரியாதையா இங்க இருந்து ஓடி போயிடு. நான் அழகா மேக்கப் போட்டுக்கணும், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு பயங்கர சத்தமா சொல்லிக்கிட்டு இருந்தா. அத பார்த்து பயந்து போன அவன்,
சுமித்ராக்கு ஏதோ பேய் பிடிச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். முதல்ல அதை சரி பண்ணி ஆகணும். இல்லைன்னா இது கண்டிப்பா ஆபத்துல தான் கொண்டு போய் முடியும்
அப்படின்னு அவன் வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு பேய் ஓட்டுற சாமியார் கிட்ட போய் அங்க அந்த மந்திரவாதி கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அந்த மந்திரவாதி எல்லாத்தையும் கேட்டு,
நீ எதுவும் கவலைப்படாத, இதுக்கு இப்பவே பரிகாரம் சொல்றேன்
அப்படின்னு பூஜைகள் பண்ண ஆரம்பிச்சாரு. அவங்க பூஜை செய்ய ஆரம்பிச்ச உடனேயே மேக்கப் செய்யற பேய் அந்த இடத்துக்கு வந்து, என்ன எதுக்கு இங்க கூப்பிட்ட, உனக்கு என்ன வேணும்?
உனக்கு நான் மரியாதையா சொல்றேன், நீ யாருக்கெல்லாம் மேக்கப் போட்டு பேயா மாத்துனியோ அவங்க எல்லாரையும் சாதாரணமா மாத்து. இல்லைன்னா உன்னோட ஆத்மாவை காத்தோட காத்தா கலக்க வச்சிருவேன்.
<laughs> உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாது. அத கேட்டதும் மந்திரவாதிக்கு கோபம் வந்து மந்திரிச்ச விபூதிய அந்த பேய் மேல போட்டாரு. அதுக்கு அந்த பேய்,
நெருப்பு நெருப்பு, என் உடம்பெல்லாம் நெருப்பு, இனி என்ன செஞ்ச? வேண்டாம், அந்த நெருப்ப அணைச்சிடு, நீ சொன்னபடியே செய்யறேன்.
உடனே அந்த சாமியார்,
மரியாதையா எல்லாரையும் இப்பவே சாதாரண மனிதர்களா மாத்து,
அப்போ அந்த பேய் யாருக்கெல்லாம் மேக்கப் போட்டு பேயா மாத்துச்சோ அவங்க எல்லாரையும் அங்க அழைச்சிட்டு வந்து சாதாரண மனுஷியா மாத்துச்சு. அப்ப அந்த மந்திரவாதி,
நீ எதற்காக இதை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்க? இதனால உனக்கு என்ன கிடைக்க போகுது?
அப்ப அந்த பேய் அழுதுகிட்டே,
உண்மைய சொல்றேன், என்னோட வீட்டுக்காரர் அழகான பொண்ணு கிடைச்சாங்கிறதுக்காக என்ன அநியாயமா கொன்னுட்டாரு. அதனால எனக்கு அழகான பொண்ணுங்கனாலே பிடிக்காது. அதனால தான் அவங்க எல்லாரையும் மேக்கப் போட்டு பேயா மாத்திக்கிட்டு இருக்கேன். அப்பதான் எனக்கு இந்த ஆண்கள் மேல உள்ள பகை தீரும். வாய மூடு. நீ பகைய தீர்க்கணும்னா அது உன் கணவர் மேலையும் அந்த பொண்ணு மேலையும் மட்டும்தான், இவங்க மேல இல்ல. இனி உன்னை விடக்கூடாது
அப்படின்னு மந்திரம் போட்டு அத ஒரு சீசால அடைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் மத்த எல்லாரும் சந்தோஷத்தோட மந்திரவாதிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ஆனா சீசால இருந்த பேய் மட்டும்,
என்ன வெளிய விடு, என்ன வெளிய விடு, நான் என்னைக்கா இருந்தாலும் வெளியில வருவேன். வெளியில வந்தேன்னா உன் உயிரையும் இந்த மனுஷங்க உயிரையும் கண்டிப்பா எடுப்பேன்
அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தது. சந்திராபுரத்துல சாந்தினி அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. அவளோட வீடு ஒரு ஆத்தங்கரையில மலைகளுக்கு பக்கத்துல இருந்தது. அப்பா ராமு சாந்தினி சின்ன குழந்தையா இருக்கும்போதே அம்மா இறந்ததால சாவித்ரிங்கிற ஒரு பொண்ண ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவ ஒரு கொடுமைக்காரி. எப்ப பார்த்தாலும் வளர்ப்பு மகளை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தா. ஒரு தடவை சாந்தினிக்கு ரொம்ப ஜுரம் அடிச்சுது. அவ பெட்ல படுத்துக்கிட்டு இருந்தா. அப்போ சாவித்ரி அந்த இடத்துக்கு வந்து பெட்ல படுத்துட்டு இருந்தவள எட்டி உதைச்சா. என்னம்மா ராணி, இன்னும் எந்திரிக்கலையா? எவ்ளோ வேலைங்க இருக்கு, அதெல்லாம் யார் செய்வா? செத்து போன உங்க அம்மா வருவாளா? இல்லல்ல அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டினாங்க. எல்லா வேலையும் செஞ்சா. இப்படி நாளுக்கு நாள் சாந்தினிய சித்திரவதை பண்றது அதிகமாச்சு. சாந்தினி ஒரு இடத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா. யார்கிட்டயும் எதையும் சொல்லல. சாந்தினிக்கு மோகன் அப்படிங்கிற வளர்ப்பு தம்பி இருக்கான். அவன் கூட சாந்தினிய அடிப்பான். ஒரு நாள் மோகன் அம்மா கிட்ட வந்து, அம்மா அம்மா, அக்கா என்ன பயங்கரமா அடிச்சிட்டா, நான் எதுவுமே செய்யல, அவ எப்பவும் என்ன அடிச்சுக்கிட்டே இருக்காம்மா அப்படின்னு சொன்னதும் சாவித்ரி காரணமே கேட்காம அவளை அடிச்சா. அப்போ சாவித்ரி போய் இதெல்லாம் அப்பா கிட்ட சொல்லும்போது அவர் சொன்னாரு,
அம்மா, அவ உன்னை விட பெரியவ இல்லையா? அவ என்ன செஞ்சாலும் அது உன் நன்மைக்காக தானமா இருக்கும்
அப்படின்னு சொல்லிட்டு ராமு போயிட்டாரு. அப்பா கைய விரிச்சிட்டாரேன்னு சொல்லி சாந்தினி ரொம்ப கவலைப்பட்டான். வேற வழி இல்லாம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஏரியில குதிச்சு செத்து போலான்னு முடிவு பண்ணிட்டா. இறந்து போன சாந்தினி பேயா மாறி அங்க இருந்த மரத்துல வந்து உட்காந்துக்கிட்டா. அவங்க வீட்ல நடக்கிற எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருந்தா. மகள் இறந்தத நினைச்சு ராமு ரொம்ப கவலைப்பட்டாரு. ஆனா சாவித்ரிக்கும் மோகனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. ஒரு நாள் அந்த ஊரே மழையால வெள்ளக்காடாச்சு. ராமுவோட வீடு ஆத்தங்கரைக்கிட்ட இருந்ததுனால, ராமு, சாவித்ரி, மோகன் தண்ணில தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கத்துனாங்க. மோகன் பயங்கரமா அழ ஆரம்பிச்சான். அம்மா, அம்மா என்ன காப்பாத்து. அந்த சத்தத்தை கேட்டு பேயா இருந்த சாந்தினியோட மனசு இலகிடுச்சு. உடனே அவ தண்ணில குதிச்சா. அவங்க மூணு பேரையும் மரத்துல உட்கார வச்சா. ராமு பேயான தன்னோட பொண்ண பார்த்து பயங்கரமா அழுதாரு. மோகன் கூட பயங்கரமா அழுதான். பேயா மாறின தன்னோட வளர்ப்பு மகள் சாந்தினிய பார்த்து சாவித்ரி சொன்னாங்க, அம்மா சாந்தினி, உன்னை நான் எவ்ளோ கொடுமைப்படுத்தினேன். அதை எதையுமே மனசுல வச்சுக்காம நீ இப்ப என் குடும்பத்தையே காப்பாத்திருக்கிறையேம்மா. என்ன மன்னிச்சுடுடிம்மா, உன் சாவுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு சாந்தினி,
சித்தி, உங்க மேல எனக்கு எப்பவும் கோவம் இல்ல. ஆனா நீங்க என்னை எப்போதும் மகளா பாக்கலங்கிற கவலை மட்டும்தான் எனக்கு உங்களோட இருக்கணும் போல இருக்கு. என்ன நீங்க உங்களோட இருக்க அனுமதிப்பீங்களா அம்மா?
அந்த வார்த்தையை கேட்டதும் சாவித்ரி சரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா சாந்தினி அவங்களோட சந்தோஷமா இருந்தா. பொடுங்கழுத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல சரவணன் அப்படிங்கிறவன் இருந்தான். அவன் எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டும் திரிஞ்சுக்கிட்டும் இருந்தான். ஒரு வேலை கூட செய்ய மாட்டான். மனைவி எவ்ளோ நாள் திட்டுனாலும் அத கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டான். ஒரு நாள் மனைவி சரவணனை திட்டுக்கிட்டே இருந்தா. சிச்சி, நீ வீட்ல இருக்கிறது ஒண்ணுதான், வெளியில சுத்துறதும் ஒண்ணுதான். உன்னால இந்த வீட்டுக்கு கடன் மட்டும்தான் மிச்சம்.
ஏய், என்ன நீ இப்படிலாம் திட்டுற?
ஐயையோ, உங்கள இல்லங்க, நான் சீரியல்ல பாக்குற ஒரு தண்ட தீவெட்டி, அவனை தான் திட்டுனேன், உங்களெல்லாம் திட்டல.
சரி சரி, நீ அப்படிலாம் என்ன வாய்க்கு வந்தபடி திட்ட மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும்
அப்படின்னு சொன்னதும் மனைவி அவனை ஆச்சரியமா பார்த்தா.
என்னம்மா பாக்குற? என்ன மாதிரி புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். ஆமா
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். அடச்சி, இந்த மனுஷன் மாற மாட்டாரு அப்படின்னு மனைவி தீட்டிக்கிட்டே இருந்தா. அப்படி சரவணன் வெளியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு ஆளு ரொம்ப சீரியஸா பேப்பர் படிச்சுட்டு இருந்தாரு.
கோட்ல இருக்கிற கிணத்துக்குள்ள புதையல் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அங்க போன யாருமே உயிரோட திரும்பி வந்ததில்ல
அப்படின்னு அந்த ஆளு சத்தமா படிச்சாரு.
என்னது, பேப்பர்ல படிக்கிறது நிஜமா? கொஞ்சம் கொடுங்க
அப்படின்னு சரவணன் அந்த பேப்பரை வாங்கி படிச்சாரு.
இது நம்ம பக்கத்தூர்ல இருக்கிற காட்டுல எல்லாம் இருக்குது. நிஜமா அந்த கிணத்துல தங்க புதையல் இருக்குதா? இருக்கிறதுனால தான் பேப்பர்ல போட்டிருக்காங்க. ஆனா அது ஆபத்தான இடம் அல்லவா? ஒரு ஃபுல்ல இறக்கிட்டு போனா சரியா போகுது
அப்படின்னு சரவணன் ஒரு ஃபுல்ல குடிச்சிட்டு கிணத்துக்கிட்ட போனாரு.
அந்த கிணத்துக்குள்ள இருந்து ஒரு கை மட்டும் வெளியில வந்துச்சு. அதே நேரத்துல ஒரு சத்தம் பெருசா கேட்டுச்சு. நண்பா வா, இங்க தோண்டுனா நிறைய தங்கம் கிடைக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு குரல் கேட்டுச்சு.
அட, சத்தம் கேக்குது, ஆளை யாரு காணுமே? பொம்பளை குரலு
அப்படின்னு சொன்னா சரவணன்.
யாரு கண்ணு நீ
அப்படின்னு கேட்டான். என்னாலையும் உன்னை பார்க்க முடியல.
என்ன மாதிரியே இருக்கிறாப்ல. குவார்டர் எதுனா அடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் நான் நிக்கிறது கூட தெரியல அவளுக்கு.
உன்ன மாதிரி நான் ஒரு குடிகாரி இல்ல. வந்து எனக்கு உதவி செய். புதையல ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம். அதுக்கு சரவணன் சரின்னு சொல்லிட்டு கிணத்துக்குள்ளார குதிச்சான். உள்ள குதிச்ச சரவணன்,
எங்குமா இருக்க காணா?
உன்னையும் என்னால பார்க்க முடியல.
குச்சிருக்கிறது நீயா நானாம்மா? ஒண்ணுமே புரியல.
அதெல்லாம் இருக்கட்டும், பேசிட்டே இருந்தா வேலைக்காகாது. முதல்ல இந்த மண்ணை தோண்டு அப்படின்னு சொன்ன உடனேயே அங்கேயே இருந்த மண்ணை எல்லாத்தையும் தோண்ட ஆரம்பிச்சான். அப்படின்னு சரவணன் தோண்டிக்கிட்டே இருந்தாரு. சீக்கிரமா தோண்டு, சீக்கிரம் சீக்கிரம் தோண்டு அப்படின்னு அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு.
ஏ, வாய மூடு, தோண்டிட்டு இருக்கேன்ல
அப்படின்னு சரவணன் தோண்டிக்கிட்டே இருந்தான். தோண்டிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு உள்ள விழுந்துட்டான். அப்போ அவன் அவனுக்கு எதிர்க்க இருந்த பெரிய தங்க புதையல பார்த்தான். அத பார்த்த சரவணன் ஆச்சரியப்பட்டான்.
ஐ, எவ்ளோ தங்கம்
அப்படின்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் மயக்கத்துல இருந்து எழுந்திருச்சான். எழுந்திருச்சு பார்த்தா எதிர்க்க ஒரு பேய் இருந்துச்சு. சரவணன் அந்த பேய்கிட்ட,
ஏ, இதுக்கு முன்னாடி நீ தான் என்கிட்ட பேசுனியா? ஆமா, என்ன ஃபேஷியல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஓடி வந்துட்டியா? மூஞ்செல்லாம் வெள்ளையாகுது.
<laughs> ரொம்ப நன்றி நண்பா, என்ன கடைசியா வெளியில கொண்டு வந்துட்ட.
ஏ ஃபேஷியல் மூஞ்சி, நான் வளர்ற பைத்தியமா உனக்கு? நான் எங்க உன்னை வெளில கூட்டு வந்தேன்?
ஏய், சரியா பாரு, நான் பேய் அப்படின்னு அந்த பேய் சத்தமா சொல்லுச்சு. அந்த சத்தத்தை கேட்டு சரவணனுக்கு குடிச்ச போதையெல்லாம் இறங்கிடுச்சு. அப்புறம் சரவணன் அந்த பேய பார்த்து பயப்பட ஆரம்பிச்சான்.
அக்கா அக்கா என்ன மன்னிச்சிரு, தெரியாம உன்கிட்ட பேசிட்டேன். நீ தான் அழகா இருக்கிறக்கா, உன் மூஞ்சிக்கு ஃபேஷியல்லாம் தேவையே இல்லக்கா.
போதும் நிறுத்து. இந்தா இந்த தங்கத்தெல்லாம் எடுத்துட்டு ஓடிப்போ.
அக்கா, ஒரு பாசத்துல கேக்குறேன், யார் நீ?
ஏய், உனக்கு இன்னுமா புரியல? நான் ஒரு பேய். ஒரு மந்திரவாதி தான் என்ன இப்படி மாத்தி இந்த புதையலுக்கு காவலா வச்சிருக்கான். ஆனா அவன் என் கையில செத்தான். என்ன அவன் இங்க அடைச்சு வச்சுட்டான். நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. ஆனா அவங்க எல்லாரும் என் குரலை கேட்டதுமே செத்து போயிருக்காங்க. இத தெரிஞ்ச எல்லாரும் இங்க ஏதோ ஒண்ணு இருக்கு, அதுதான் எல்லாரையும் கொல்லுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ மட்டும் தைரியமா கிணத்த தோண்டி என்ன விடுவிச்சிருக்க. அதுக்கு உனக்கு நன்றி.
எல்லாம் குவாட்டரோட மகிமைக்கா.
நிறைய குடிக்காத, குடிச்சனா என் உலகத்துக்கு வந்துருவ. சொல் பேச்சு கேக்கல, மேல ஒயின் ஷாப் கூட கிடையாது, அங்க வந்தும் கஷ்டப்படுவ, ஜாக்கிரத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் அங்கிருந்து மாயமாயிடுச்சு. அப்புறம் அவன் சந்தோஷமா அந்த புதையலை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்ல வந்து மனைவி கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொன்னான். எல்லாத்தையும் கேட்டுட்டு அவனோட மனைவி ஆச்சரியப்பட்டு அந்த புதையலை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவங்க புதையலை வச்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. காஞ்சிபுரத்துல பெரியசாமி அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு ரெண்டு பொண்ணுங்க. பெரிய பொண்ணு பேரு வாணி, ரொம்ப தெளிவான பொண்ணு. அது மட்டும் இல்ல, படிப்புலயும் ரொம்ப கெட்டிக்காரி. சின்ன பொண்ணு ராணி பொறக்கும் போதே கால் ஊனமா பொறந்தா. எப்பவுமே அவ உடம்புக்கு ஏதாவது ஒண்ணு வந்து கஷ்டப்படுத்தும். சமீபத்துல இந்த அனாரோக்கியத்தை எதிர்கொள்ள முடியாம இறந்து போயிட்டா ராணி. ராணியோட இழப்புல இருந்து மீண்டு வர்றதுக்கே அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தது. ஒரு நாள் பெரியசாமி தன்னோட மனைவி கிட்ட சொன்னாரு.
இங்க பாரு ரமணி, இது மாதிரி நம்ம உட்கார்ந்துட்டு இருந்தா என்ன ஆகுறது? சின்னவளோட கனவு என்ன? தன்னோட அக்காவ பெரிய பெரிய படிப்பு படிக்க வச்சு பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தால. நம்ம ரொம்ப ஏழைங்க, அந்த படிப்பை படிக்க வைக்கணும்னா கஷ்டப்படணும்.
உண்மைதாங்க, புள்ள போயி ஒரு வருஷம் கூட இன்னும் ஆகல. அவ இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பா. நம்ம இப்படி அழுதுட்டு இருந்தா அத அவளால பார்க்க முடியாது. அதனால ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைச்சு சின்னவளோட ஆசைய, அதாவது பெரியவள பெரிய ஆள் ஆக்குறது, அந்த ஆசைய தீக்கலாங்க அப்படின்னு அன்னையில இருந்து பெரிய பொண்ண நல்லா படிக்க வைக்கிறதுக்கு பயங்கரமா கஷ்டப்பட்டாங்க. அதுல இருந்து பணம் சம்பாதிக்கணும்னு அந்த குழந்தைக்கு சரியான சாப்பாடு கூட போட முடியாம போச்சு. ஒரு நாள் காலையில அம்மா ஏற்கனவே வேலைக்கு போயிட்டாங்க. அப்பா வேலைக்கு போற சமயத்துல வாணி அப்பா கிட்ட வந்து சொன்னா, அப்பா, நான் மத்தியானம் பரீட்சைக்கு போகணும். அம்மா சாப்பாடே போடாம அப்படியே கிளம்பிட்டாங்க.
ஐயோ, அப்படியா? ஒரு காரியம் பண்ணுமா, உனக்கு கஞ்சி காய்ச்ச சொல்லி கொடுத்துருக்கோம்ல, அதை நீயே பண்ணிக்க. வேலை இருந்தா தானம்மா நமக்கு கூலி. கொஞ்சம் நீயே கஞ்ச காய்ச்சி குடிமா.
சாயந்தரம் அம்மா வந்து சாப்பாடு செஞ்சு தருவா.
அப்படின்னு வேலைக்கு போறதுல பரபரப்பா போயிட்டாரு. இப்படி ரொம்ப நாட்களா அப்பாவும் அம்மாவும் பணம் சம்பாதிக்கிறதுல மும்முரமா இருந்ததுல வாணிய கண்டுக்காம இருந்தத இறந்து போன ராணி பாத்துக்கிட்டே இருந்தா. கடைசியா ஒரு நாள் தன்னோட அக்கா பசியா இருக்கிற சமயத்துல தங்கச்சி ராணி அவங்க அக்கா கண்ணுல பட்டா. அக்கா, உனக்கு பசியா இருக்கா? என் கூட வா, உனக்கு என்ன வேணும்னாலும் நான் தரேன்க்கா அப்படின்னு தன்னோட சக்திய பயன்படுத்தி தன்னோட அக்கா பசிய தீத்தா அந்த சின்ன பொண்ணு. அதுக்கப்புறம் அந்த நேரத்துல இருந்து தன்னோட அக்காக்காக தினந்தோறும் தானா சுயமா வந்து சமைச்சு போட்டு அக்காவ நல்லபடியா படிக்க வச்சா. நல்லா படிச்சுக்கிட்டு இருக்க அக்காக்கு தேவையான எல்லா சேவைகளையும் செஞ்சா. இப்படி இருக்கும்போது தன்னோட சின்ன மக பேயா வந்த விஷயம் அம்மா அப்பாக்கு தெரிய வந்துச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த ஆனந்தத்திலேயே ரெண்டு பேரும் ஒரு நாள் வேலைய விட்டுட்டு தன்னோட சின்ன பொண்ண பாக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவ வந்தா. ஆனா அம்மா அப்பா மேல கோவப்பட்டா. என்னப்பா இது? அக்காவை ஜாக்கிரதையா பாத்துக்கிறதுனா இதுதானா? என் அக்காவுக்கு ஒரு சாப்பாடு கூட போட மாட்டீங்க. பணம் சம்பாதிக்கிற முனைப்புல ரெண்டு பேரும் போயிடுறீங்க. அக்காவோட ஆரோக்கியத்தை ரெண்டு பேரும் கவனிக்கிறீங்களா அப்படின்னு தன்னோட சின்ன பொண்ணு கோவப்பட்டதுனால தன்னோட தப்ப உணர்ந்தாங்க ரெண்டு பேரும். அப்பையில இருந்து பணத்தை விட குழந்தைங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்றதுல தான் அதிகமான ஆனந்தம் கிடைக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. தன்னோட பொண்ணு வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்துக்கு போவான்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. தினந்தோறும் தன்னோட பேயான சின்ன பொண்ணுக்கு பெரிய பொண்ணு வாணி ரெண்டு பேருக்குமே சாப்பாடு செஞ்சு போட்டு லேட்டாவே போனாங்க. பணம் பணம்னு அது பின்னாடியே அலையாம குழந்தைங்களுக்கும் கொஞ்ச நேரத்தை ஒதுக்க கத்துக்கிட்டாங்க. இந்த விதமா தங்கச்சி ராணி தன்னோட அக்காவ பெரிய படிப்பு படிக்க வைக்கிற கனவை சாதிச்சுக்கிட்டா. அக்காவுக்கு எப்பவும் துணையா இருந்தா.